ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களை BACKIYALAKSHMI பாரம்பரிய சமையல். இன்னைக்கு பார்க்க போகிறது சூப்பரான குழம்பு தான், வெள்ளை மீன் குழம்பு. இதில் வந்து ஒரு அரை கிலோ மீனை வாங்கி நாங்கள் கழுவி வச்சுருக்கோம். இது டேஸ்ட்டாக கலராக வர நான் சில டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். ரெண்டு தக்காளி எடுத்து நான் குட்டி குட்டியாக கட்டி அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. நான் வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்துக்கு சைஸுக்கு ஒரு புளியை நாங்கள் ஊற வச்சுருக்கோம் தண்ணியில். இல்லை சுடு தண்ணி ஊற்றினா சீக்கிரம் ஈஸியாக கரைச்சிடலாம். கரைச்சி சட்டியில் ஊற்றி வச்சுருக்கோம். மிக்ஸி ஜாரில் போட்ட தக்காளி வெங்காயத்தெலாம் போய் வச்சு வந்துடலாமா? ஆச்சுதான் அதை புளி தண்ணியோட கலக்கணும். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். ஸ்பூன் பெரிய ஸ்பூன் சேர்க்கணும். கையெடுத்தே கரைச்சிக்கலாம். தாளிக்க வெங்காயம், தக்காளி, மிளகாய், அதுவும் இல்லாமல் இன்னொன்று சேர்த்துக்கணும். அதுதான் பூண்டு நச்சு போடணும். கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு நம்ம தாளிச்சிட்டே இருக்கணும். நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா தாளிக்கணும். நல்லா வதங்கணும்னா அந்த புளி தண்ணியை இங்கே ஊற்றணும். தண்ணியாக வச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மிளகாய் போட்டு உப்பையும் போட்டு கொதிக்க வைக்கணும். இது நல்லா வெந்து வர சமயத்தில் தான் நம்ம மீனை போடணும். குழம்பும் மீனும் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எங்கள் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் இந்த பெல் ஐக்கான் வச்சுக்க, லைக் வச்சுக்க. வீடியோவில் இன்னொரு வீடியோ சந்திப்போம். You.